தற்போது வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் அதிமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அந்த சட்டம் அங்கே நீத்து போய்விட்டது. எதற்காக சொல்லிட்டு சொன்னால், சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி.
ஹலோ.
தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்படுகிறது.
ஆ, ஓகே ஓகே ஓகே. ஸ்டாண்டு போட்டு தான் வச்சுருக்கேன்.
ஜாதி சண்டை கிடையாது, மத சண்டை கிடையாது, எங்கு வளர விட மாட்டோம், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும்.
எக்ஸலண்ட். ஒன்றும் ப்ராப்ளம். ஆடியோலாம் வருது? ஆடியோ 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 வருதா?
சிறுபான்மை மக்களுக்கு அரணாக இருந்து அம்மாவுடைய அரசு பாடுபடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
Okay, fine.
ஆக எங்களுக்கு என்று கொள்கை இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆட்சியிலே எப்படி சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்பட்டதோ அதே போல அம்மாவுடைய அரசு தொடர்ந்து இந்த சட்டம் ஒழுங்கை பேணி காக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அண்மையில் இந்திய அளவில் இந்தியா டுடே என்ற ஆங்கில நாளேடு சர்வே செய்தாங்க, ஆய்வு செய்தாங்க. எல்லா மாநிலத்திலையும், இந்தியாவில் அனைத்து மாநிலத்திலும் ஆய்வு செய்த பொழுது சட்டம் ஒழுங்கு எங்கு சிறப்பா இருக்கு என்று அந்த மாநிலத்தை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த மாநிலத்துல தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் முதலிடம் வகித்தது, முதலிடம் வகித்தது. அகில இந்திய அளவில் அதற்கான விருதை நான் டெல்லியில போய் குடியரசு துணைத் தலைவரிடம் பெற்றுக்கொண்டேன்.
சென்னையிலேருந்து வந்திருக்கு,
எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இந்திய அளவில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கப்படுகின்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
சேலம்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு திமுகவுடைய எதிர்கட்சியாக இருக்கும் போது ரவுடி ராஜ்யம் ஆரம்பமாகிவிட்டது. கடைக்கு போய் சாப்பிட்டா புரோட்டா சாப்பிட்டா பணம் கொடுக்கல, பிரியாணி சாப்பிட்டா கொடுக்கறதில்ல. அதே போல
ஹலோ,
பார்ல அழகு நிலையத்துக்கு போனா பெண்களை போட்டு உதைக்கிறாங்க.
சொல்லு சரி, சொல்லு சரியா? ஆ, சொல்லு.
எதிர்கட்சியா இருக்கும் போதே இப்படிப்பட்ட நிலைமைனா ஆளுங்கட்சியா வந்தா நடமாட முடியுமா?
Okay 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 okay.
இப்படி இந்த பகுதி, இந்த திருப்பத்தூர் டவுன்ல எங்காவது காலி இடம் இருந்தா நல்ல விலைக்கு போனா திமுக காரன் பட்டா போட்டுக்குவான், குடிசை போட்டுக்குவான். அண்ணா திமுக நடக்காது, அம்மாவுடைய ஆட்சியில நடக்காது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இரும்பு கரங்களுடன் அடக்கப்படும். வியாபாரிகள் நிம்மதியாக வியாபாரம் செய்கின்றார்கள். நம்முடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில அப்படியே இருந்தது, கடை கடைக்கு வசூல் பண்ணுவாங்க. ஆனா இன்றைக்கு தலைகீழாக மாறி இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்பட்டு வியாபாரி பெருமக்கள் நிம்மதியாக இன்றைக்கு வியாபாரம் செய்கின்றார்கள். இன்றைக்கு மக்கள் நிம்மதியாக வாழ்கின்றார்கள். அப்படி அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றதை நேரத்திலே சுட்டிக்காட்டி மத்தியிலே வலிமையான நிலையான பாரத பிரதமர் வருவதற்கு இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள், இரட்டை சின்னத்திலே வாக்களியுங்கள். தமிழகம் வளமாக செழிக்க வாக்களிப்பு இரட்டை சின்னம், இரட்டை சின்னம் என்று குறிப்பிட்டு மிகச் சிறப்பாக இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் அதிமுக நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.